நிலாவை கோயில்ல பொங்கல் வைக்க சொல்றாங்க. அதே மாதிரி பொங்கல் வைக்கிறாங்க. சூப்பரா பண்றாங்க. சேரன் எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. இங்க பாருப்பா, பொங்கல் வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நான் சொல்ற மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பொங்கல் வைக்கிறாங்க. அதை கொண்டு போய் சாமிக்கு படைக்கிறாங்க. படைச்சிட்டு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இதை கார்த்திகாவோட அம்மா பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கிட்ட வந்து பேசுறாங்க. ஆமா, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? எதுக்கு நீ கஷ்டப்பட்டு தீச்சட்டி எடுத்து இந்த பொங்கல் வச்சு எதுக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி நிலாக்கு கோவமா வருது. ஆமா, எங்க குடும்பத்தை பத்தி நீங்க எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, என்னோட குடும்பத்துக்காக நான் எல்லாமே பண்ணுவேன். நான் சோழனோட பொண்டாட்டி, புரியுதா உங்களுக்கு? அந்த வீட்டோட பொண்ணு நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, உன் வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே கார்த்திகாவோட அம்மா போறாங்க. எல்லாருமே சேர்ந்து சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. வரும்போது ஃபோன் பண்றாங்க. வானதி ஃபோன் பண்றாங்க. பாண்டி அட்டன் பண்ணி பேசுறாரு. ஒரு மாதிரி பதட்டமாவே பேசுறாங்க. வானதி, என்ன என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நடந்தது தெரியுமா? எங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் கூட்டிட்டு போயிட்டு எங்க அண்ணனோட ஃப்ரெண்டுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எனக்கே தெரியாம என்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க தாலி கட்டுற நேரத்துல தாலியை புடுங்கி போட்டு நான் ஓடி வந்தேன் அப்படின்னு வானதி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே பாண்டி ஷாக் ஆகுறாரு. வானதி, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் அங்கே வந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. சீக்கிரம் வந்துரு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே ஃபோனை வைக்கிறாங்க. அதை கேட்டோன்னே சுத்தி இருக்க எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. ஏய், யார் ஃபோன்ல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிலா, சோழன் எல்லாருமே சேர்ந்து கேட்கறாங்க. அதுவா, வானதியை அவங்க அம்மா அப்பா தெரியாம கூட்டிட்டு போயிட்டு கோயில்ல அவங்க அண்ணனோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அவ தாலியை பிடுங்கி போட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்றாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, அவங்க அம்மா அப்பா எல்லாமே யோசிப்பாங்க. அதுவும் அவன் கேவலமானவன், நம்ம ஊர்ல இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னு தான் அப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. போய் அவனுக்கு ஒரு வழி பண்ணிடலாம். இங்க பாரு பாண்டி, இனிமே நீ இப்படியே இருக்க வேண்டாம். அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிடு, சீக்கிரமா நீ கல்யாணம் பண்ணிடு, அதுதான் உனக்கு நல்லது. இல்லைன்னா அந்த பொண்ணு ஏதாவது ஒண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. ஏய், அந்த மாதிரிலாம் அவசரப்பட்டு சொல்லாதடா, அது எப்படி கல்யாணம் பண்ண முடியும், அவங்க வீட்டுல ஒத்துக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. அண்ணே, எப்ப பார்த்தாலும் நீ அப்படியே பேசிட்டு இருக்காதண்ணே, ஃபர்ஸ்ட் உனக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் பாண்டிக்கு நம்ம உடனே கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. எனக்கு என்னடா, ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்க, நடக்கும் போது தான்டா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. அண்ணே, உனக்கு ஃபர்ஸ்ட் பண்ணி தானே ஆகணும், உனக்கு எவ்வளோ சீக்கிரம் பண்றோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது, அப்பதான் நாம பாண்டிக்கு கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. சீக்கிரமாவே உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும்னா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. நாம தான் இப்ப குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்ல, எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு வராங்க. அப்ப அவங்க அப்பா சொல்றாரு, ஆமா, எல்லா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா உடனே கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு சொல்றாரு. ஏன்பா ஏன்பா இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சோழனுக்கு கோவமா வருது. அப்படி தாண்டா பேசுவேன், என்ன கல்யாணம்ன்றது நம்ம கையிலயா இருக்கு, நடக்கும் போது தான் நடக்கும், கல்யாணம் உடனே நடந்தோம்னா நடந்துருமா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. வாயை வைக்காதீங்க, தயவு செய்து அமைதியா இருங்க, ஒரு அப்பா மாதிரி நடந்துக்காதீங்க, ஏன் அப்படி இருக்கீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே கோவமா பேசுறாங்க. இங்க பாருமா, நீ என்னை திட்டுறது எப்பவுமே என்னை திட்டிகிட்டே தான் இருப்ப, ஆனா நான் உண்மையை தான் சொல்றேன். கல்யாணம்ன்றது நம்ம சொன்ன உடனே உடனேலாம் நடக்காதுமா, அதெல்லாம் தலையெழுத்துப்படி தான் நடக்கும். யாருக்கு எங்க இருக்காங்கன்னு எதுவுமே தெரியாது, நடக்கும் போது தான் நடக்கும். உடனே கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு சொல்றாரு. தயவு செய்து இதுக்கும் மேல நீங்க பேசுனீங்க உங்களை இப்படியே இறக்கி விட்டுட்டு நாங்க ஊருக்கு போயிடுவோம் அப்படின்னு சோழன் சொல்றாரு.
விடுங்கடா, எனக்கு வழி தெரியாது, அதெல்லாம் கரெக்டாக வீட்டுக்கு வந்துருவேன்டா, எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. டேய் அமைதியாக இருடா, கம்முன்னு இருடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. பாருண்ணே எப்படி பேசிட்டு வராரு, ஒரு நல்லது கூட பேச விட மாட்டாரு, எது சொன்னாலும் தடை சொல்லிட்டே வராரு அப்படின்னு சோழன் அப்படியே கோவமா திட்டுறாரு. ஏய் விட்டுறா, எதுவுமே பேசாதடா, அமைதியா வாடா.